திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு வேலும் மயிலும்
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
முகனை தெருவில் சாடும்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி கோயில் பதிகம்.
திருநெல்வேலி கோயில் பதிகம்.
அவர் அங்கே இருந்த கோயிலுடைய பூதி மங்கி இருந்ததாகவும் அது நல்லா ஒளி பெறணும்னு இந்த பாடலை பாடியிருக்காரு. இந்த பாடலை பாடுற நம்மளுக்கு கேட்குறவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள் போய் ஒளி வரணும், நம்மளுடைய மங்கி இருக்கிற வாழ்க்கையில் நல்ல இறைவனுடைய திருவருள்ன்ற வெளிச்சம் நம்மளுக்கு படணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கின்னு தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணும்போது இந்த பாட்டை கே படிச்சுக்கினே பூஜை பண்ணுங்க. தினம் ஒவ்வொரு எண்ணங்களை பூர்த்தி செய்கிற பாடல்களாக உங்களுக்கு கொண்டு வந்து எளிமையான முறையில் கொடுக்குறேன். அவர் பத்து பதிகத்தையும் ஒன்றா பாட வேண்டியதுன்னு சொல்லியிருக்காரு. அருமையான பாடல்கள் நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய பூஜையையும் நிறைவேற்றி கொடுங்கன்னு முருகப்பெருமான் கிட்ட சொல்லியிருக்காரு. இதை பாடி அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு அரோகரா.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், சண்முக கவசம், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் எனக்கே தெரியாது. ஒவ்வொன்றா எனக்கு முருகப்பெருமான் உணர்த்தி எனக்கு கொண்டு வந்து சேர்க்குறாரு. இப்போ நாம் கேட்குறது அதிசயமான திருநெல்வேலி பதிகம். இதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. இது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு என் மூலம் முருகருடைய உத்தரவு. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இதை பார்த்து எல்லாம் தெரிஞ்சவங்க குறை கூற வேணாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆல் பெல் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம். திருநெல்வேலி பதிகம் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்தது. ஸ்ரீமத் குமரகுருதாச ஸ்வாமிகள் அருளியது. இந்த பாடலை இன்னைக்கு இரண்டாவது நாள் நம்மளுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்ய சொல்லி பாடியிருக்காரு.
இரண்டாவது
கச்சனி மாமுளையாள் குற காரிகை காவலனே, சொச்சமெய் யோகர் உளம் தனில் சொந்தப்பட்டு உள்ளவனே, அச்சமில் சிற்பரனே அப்பர் விமானம் அறை எச்சமில் எம்பரனே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்யே. பாருங்க, இந்த பாடல் மூலம் நம்மளுடைய பண்ணுற பூஜையும் நம்மளுடைய எண்ணத்தையும் நம்மளுடைய விருப்பத்தையும் பூர்த்தி செய்யுங்கன்றாரு. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். கச்சு அணிந்த பெரிய தனங்களையுடைய அழகிய குறவள்ளியின் கணவனே, மாசற்ற மெய்யான யோகிகளின் உள்ளமாகிய வீட்டை தனக்கு சொந்தமாக கொண்டு குடியிருப்பவனே, அச்சமில்லாத சிவனே, நெல்லையப்பர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள குறைவில்லாத என் கடவுளே எனது எண்ணத்தை நிறைவேற்றி அருள்வாயாக. அவருடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யணும்னு அவர் சொன்னதை நம்ம தாத்தா நம்மளுக்கு கொடுத்ததை நாம் பாடி முருகப்பெருமான் கிட்ட நம்மளுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்துக்குவோம். இந்த விருப்பமெல்லாம் நிறைவேற இந்த பாடலை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணி பாடுங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் நம்பிக்கையோடு செய்தாதான் நல்லது நடக்கும். எனக்கு என்னவோ ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது, விருப்பத்தோடு செய்யணும்னு சொல்லியிருக்காரு. பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கச்சனி மாமுகையால் கூற காரிகை காவலனே, சொச்சமை யோகருளம் தனில் சொந்தப்பட்டு உள்ளவனே, அச்சமில் சிற்பரனே நெல்லை அப்பர் விமானமறை, எச்சமில் எம்பரனே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்யே. கச்சனி மாமுகையால் கூற காரிகை காவலனே, சொச்சமையோகருளம் தனில் சொந்தப்பட்டு உள்ளவனே, அச்சமில் சிற்பரனே நெல்லை அப்பர் விமானமறை, எச்சமில் எம்பரனே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்யே. எவ்வளோ அருமையான நாலு வரிகளை அப்படியே நச்சுன்னு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா இன் தமிழில். நம்ம குமார குருதாச சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் திருவான்மியூர் தலங்க திருவான்மியூரில் ஜீவசமாதி அடைஞ்சு நம்மளுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றணும்னு கோயில் கொண்டு இருக்காரு. அவர் அவருடைய வாசகமே என்ன தெரியுமா? எனக்கு நீங்கள் உதவலைனாலும் என்னை தேடி வர்றவங்கள நீங்கள் கைவிடக்கூடாது அப்படின்ட்டு முருகர்கிட்ட சொல்கிறார். எவ்வளோ ஒரு அன்பு பாருங்க நம்ம மேலே. இப்போ நம்ம மறுபடியும் ஒரு முறை பாடுவோம். கச்சனி மாமுகையால் கூற காரிகை காவலனே சொச்சமையோகருளம் தனில் சொந்தப்பட்டு உள்ளவனே அச்சமில் சிற்பரனே நெல்லை அப்பர் விமானமறை எச்சமில் எம்பரனே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்யே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்யே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.